உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய 2025 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வர உங்கள் வீட்டின் நுழைவாயிலுக்கு உள்ளே இதை தவறாமல் எரித்து விடுங்கள். எந்த பொருளை நம்ம எரிக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த 2024 சில பேருடைய வாழ்க்கையில நிறைய சந்தோஷமான விஷயங்களையும் சில பேருடைய வாழ்க்கையில நிறைய கசப்பான விஷயங்களையும் கொடுத்திருக்கும். ஆனா வரக்கூடிய வருடத்திலேயாவது நம்மளுடைய அந்த கசப்புகள் அனைத்தும் நீங்கி ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். ஸோ அந்த வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னா அதுக்கு நம்மளை சுத்தி எப்பவுமே நேர்மறையான விஷயங்கள் இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள்ல இருந்து நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே பாசிட்டிவோட இருக்கும்போது அது நிச்சயமாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ வீட்டுக்குள்ள எப்பவுமே பாசிட்டிவா எனர்ஜி கொடுக்கக்கூடிய பொருட்களை மட்டும் வச்சிடுங்க. நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய எந்தெந்த பொருட்களை எல்லாமே நம்ம வீட்டுல இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்க போய் பார்க்கல அப்படின்னா அதை போய் பாருங்க. 2024 கடைசிக்குள்ள இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டுல இருந்து அப்புறப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லது அப்படின்னு அந்த பதிவுல நான் குறிப்பிட்டிருப்பேன். இப்போ 2025 தொடங்குறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பெரிய மண் அகல் எடுத்துக்கோங்க. பெருசா இருக்க மாதிரி ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள இந்த 31ஆம் தேதி பேப்பர் இருக்கும் பாத்தீங்களா, கேலண்டர் பேப்பர். அதாவது 2024 கடைசி நாள் 31 December 31ஆம் தேதி பேப்பரை கிழிச்சுக்கோங்க. கிழிச்சிட்டு அந்த மண் அகலுக்குள்ள வச்சிடுங்க. அதுக்கு மேல பிரிஞ்சி இலை. பொதுவாகவே பிரிஞ்சி இலையை எரிச்சோம் அப்படின்னா அது நம்ம என்ன நினைச்சிட்டு எரிக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஸோ பிரிஞ்சி இலையை அது மேல வச்சுக்கோங்க. அதுக்கு மேல நம்ம வைக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னாசி பூ, அதுக்கு மேல பச்சை கற்பூரம். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு மேல சாதாரண கற்பூரம் ஒண்ணு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த 2024 நடந்த கசப்பான அனைத்துமே நீங்கிடணும். இதோட விலகிட்டு 2025ல இருந்து எங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகணும். உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் எல்லாமே இருக்கு, அதெல்லாம் நமக்கு நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஆசைகள் நினைச்சிட்டு அதை எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அதை உங்க வீட்டுடைய நுழைவாயில் இருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு உள்ள வச்சு எரிச்சிடுங்க.
எரிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சாம்பலை வந்து வீட்டுக்கு வெளியில கால் மிதிப்படாத இடத்துல கொட்டிட்டு நீங்க அந்த அகலை வந்து வாஷ் பண்ணிட்டு கொண்டு வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும் போது இது வரைக்கும் உங்களை பிடிச்சிருந்த அந்த கஷ்டங்கள், பீடை, தரித்திரம் அனைத்தும் விலகி புது வருடத்துல இருந்து உங்க வாழ்க்கை வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.